ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் பொங்கலுக்கு விஜயா வாகினி பி நாகிரெட்டி எங்க வீட்டு பிள்ளைன்னு எம்ஜிஆரை வச்சு பிரமாத வெற்றி படம், கோல்டன் ஜூப்ளி போச்சு, அப்படி எடுத்தாங்க. அதே குழுமம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது பரதன் தளபதி விஜய் காம்பினேஷன்ல பைரவா வெளியிட்டிருக்காங்க. பைரவா படத்தோட கதை என்னன்னா ஒரு மெசேஜோட இருக்கு. அதாவது மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ கல்வி நிறுவனங்களை யார்கிட்டயாவது கொடுத்து மேனேஜ் பண்ண சொன்னீங்கன்னா நல்லவங்களா கல்வி அறிவு உள்ளவங்கள்ட்ட கொடுங்க. சும்மா கசாப்பு கடை வச்சுக்கிட்டு இருந்தவன், மாஃபியா கும்பலா இருந்தவன் அவன்கிட்ட கொடுக்காதீங்க, அதனால மாணவர்களின் வாழ்க்கையே பாழாகி விடுகிறது. அப்படி ஒரு மெசேஜை வச்சுக்கிறாங்க. இதுல கதை என்னன்னு பார்த்தோம்னா, விஜய் அவர் பைரவா, அவர் வந்து இந்த ஐசிஐசிஐ ஹெச்எஸ்பிசி மாதிரி பேங்க்ல வராத கடனை வசூலிக்கிற டெட் கலெக்ஷன் ஏஜென்ட்டா இருக்காரு. கொஞ்சம் வன்முறை அதிரடியா இருக்கிற ஏஜென்ட் அவர். ஒரு திருமண நிகழ்ச்சியில திருநெல்வேலியிலேருந்து, அதாவது கவர்மெண்ட் கவுன்சிலிங்ல பிரைவேட் காலேஜுக்கு போன ஒரு நல்ல படிப்பறிவு உள்ள ஒரு பெண், அதுதான் கீர்த்தி சுரேஷ், சந்திக்கிறாரு, காதல் வயப்படுறாரு. அந்த பெண் வந்து தனக்கு திருநெல்வேலியில இப்போ இருக்கிற ப்ராப்ளமும் அதை எப்படி தன்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, அப்பாவும் இறந்துட்டாரு அப்படின்னு சோகமாக அந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறா. ஓ, அவ்வளோ பெரிய அநீதி அந்த கசாப்பு கடைக்காரன் மருத்துவ நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் வச்சுக்கிட்டு பண்ணுறான்னா, நான் வந்து உனக்கு உதவி பண்ணி அந்த உன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு திருநெல்வேலிக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் எப்படி அவங்க வந்து கெட்டவங்களை அழித்து நீதியை நிலைநாட்டுறாங்க அப்படிங்கிற சிம்பிள் ஸ்டோரி தான். பரதன் வந்து அழகிய தமிழ் மகன் ஏடிஎம்ல கோட்டை விட்டார். ரெண்டாவது பகுதியில் ரொம்ப சொதப்பலாக இருந்தது. இதில் வந்து மொத ஆஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போறாரு. அதாவது கீர்த்தி சுரேஷ் லாங் ஃப்ளாஷ்பேக்கு, அப்புறம் விஜய் டெட் கலெக்ஷனாக பண்ணுறது, அவங்களோட காதல் அதை ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஆஃப்ல தான் அந்த வில்லனை நேராக பார்த்துட்டா ஒன்றுமே இல்லையே, அப்போ என்ன பண்ணுறது, அது மாதிரி அப்போ காட்சிகள் வைக்கணும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றா நல்ல காட்சிகள் வச்சிருக்காரு. அதாவது அந்த நைட்ரஸ் கேஸ் வச்சு அதில் அவங்க சிரிக்கிறாங்க, அதை கரெக்டாக புகுத்திருக்காரு. அப்புறம் ஒரு லெக்சரர் வந்து கீர்த்தி சுரேஷை இன்சல்ட் பண்ணுறாரு, அவருக்கு பதிலடி கொடுக்கறது. அப்புறம் ஒரு கோர்ட்டு சீனு, அதில் விஜய்க்கு நல்லா நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு, ரொம்ப emotional scene. And finally climax, அந்த கிளைமேக்ஸ் காட்சி ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதாவது ஒரு பில்டிங் உயரத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்ட் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் சண்டை காட்சின்னு இவர் அமைக்கும் போது முதல்ல அந்த கிரிக்கெட் ஃபைட்டு, நிஜமாவே அந்த கிரிக்கெட் ஃபைட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கு. அதற்கு பிறகு அடுத்தடுத்து வர்ற ஃபைட்ஸில் ரெண்டு ஃபைட்ஸ் குறிப்பாக சொல்லணும். அதாவது அந்த பெட்ரோல் சாச்செட்டை தண்ணி பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி விஜய் மேலே அடிக்கிறது, அப்புறம் வேற கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட்டு, ரெண்டும் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி முதல் பகுதியில் நல்ல டிக்னிஃபைடு திரைக்கதையை அமைச்சிட்டு பின்னாடி ஸ்கோப் இல்லைன்னொடனே அங்கங்கே சில நல்ல காட்சிகள் வச்சிருக்காரு. பட் பரதனுக்கு எப்போதுமே ஒரு அம்னீஷியா வந்துடும். அவர் பழைய படம் ஏடிஎம்ல வந்து விஜய்க்கு வந்து இஎஸ்பி பவர் இருக்குன்னு சொல்லிட்டு முக்கா படத்தில் கோட்டை விட்டுருவார். அதே மாதிரி இந்த படத்தில் ரஜினிகாந்த் கபாலியில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய்க்கு வந்து வசனம் சிறப்பு, மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்ல வச்சிருக்காரு. அதை பாதி படத்துக்கு மேலே விஜய் அதை சொல்றது இல்லை. அப்புறம் நடிப்புன்னு வந்துட்டா, அதாவது கீர்த்தி சுரேஷ் வந்து மெடிக்கல் காலேஜ் படிக்கிற பொண்ணு, அவ வந்து ஒரு கதாநாயகன்ட்ட வந்து தான் ப்ராப்ளத்தை சொல்றதுன்னா சேம் ஏஜ் குரூப்பாக இருக்கணும்னு அப்படி சுருள் சுருளாக இருக்கிற விஜய் முடி இப்போ இல்லாமல் விக்கு வச்சு ஸ்ட்ரைட் ஹேரு, கண்ணமும் கொஞ்சம் அப்படி உப்பி அப்படியே இருபத்தி நாலு வயசு பையன் மாதிரி, அதுவும் ஐஸ் ரெண்டும் அப்படியே பிரில்லியண்ட்டாக இருக்கிறதுனால விஜய் வந்து தோற்றப்பொலிவு. அவர் ரசிகன் படத்தெல்லாம் வந்தபோது கூட இப்படி இருந்ததில்லை, இப்போ இருபத்தி நாலு வயசு மாதிரி இருக்காரு. அவர் ரசிகர்களுக்கு அந்த அதையே பார்த்துட்டு இருக்காரு. என் பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், சார் ஃபாரின் லொக்கேஷன்லாம் வேண்டாம், ஃபுல் ஸ்க்ரீன் இவர் இப்படி க்ளோஸ்அப் காட்டினாலே போதும், அவ்வளோ நல்லா இருக்காருன்னு. அது மாத்திரம் இல்லை, எக்ஸ்ட்ரா போனஸாக இந்த தலை அஜித் வந்து ஒரு சாமி படம் கேலண்டர் மாட்டுற மாதிரி கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஒரு ஒரு ஃபோட்டோ வைரல் ஆச்சு, அவர் காய் மசில்லாம் காட்டிட்டு. இதில் வந்து அவர் ஷர்ட்லெஸ்ஸாகவே ரெண்டு மூணு சீனில் வராரு, அங்கங்கே கை மசில்ஸு பாடியெல்லாம் காட்டுறாரு. அப்புறம் நல்லாவே அந்த கோர்ட்டு சீன்ல எமோஷனல் நடிப்பு நல்லாவே வருது, லவ் சீன்லேயும் நல்ல எக்ஸ்பிரஷன் இருக்கு. ஆனால் என்னவோ தெரியல, அந்த வசனங்களை திருப்பி திருப்பி செயற்கையா அந்த காலத்து வில்லன் பேசுன மாதிரி சில கிளைமேக்ஸ் காட்சிகள் மற்ற காட்சிகளில் கொடுத்துட்றாங்க. அதனால நமக்கு வந்து கொஞ்சம் இவர் என்ன இப்படி சீரியஸ் சீனை காமெடியாக பண்றாருன்னு பார்க்குறோம். Otherwise Vijay is true delight to watch. அதே மாதிரி அந்த பழைய தெலுங்கு நடிகை ஜெயபிரதா சலங்கை ஒலி நினைத்தாலே இனிக்கும்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் நல்லா பளிச்சுன்னு சிம்பிள், அதாவது அந்த அக்ரஹாரத்து பொண்ணு தானே அவங்க அம்மா மேனகா, அதனால இந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா பொருந்தி இருக்காங்க. அப்புறம் வில்லன்னு பார்த்தா எப்போதுமே சைனாக்காரனை பிடிப்பாங்க தமிழ் படம் பிக் பட்ஜெட்டுக்கு வில்லனா, இல்லாட்டி மும்பைக்காரனை பிடிப்பாங்க. இதில் ஜெகபதி பாபு ஆந்திரா, அவர் திருநெல்வேலி பாஷையை தெலுங்கு உச்சரிப்பிலேயே கடிச்சு கடிச்சு பேசுகிறாரு. அவருக்கு அந்த டேனியல் பாலாஜி அசிஸ்டண்ட்டாக போட்டாங்க. காமெடிக்கு சதீஷ் ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு, செகண்ட் ஹாஃபுக்கு தம்பி ராமையா அப்படின்னு போட்டிருக்காங்க. சி மொத்தமாக பார்த்தா மொத பகுதி வந்து ரொம்ப நல்லா இருக்கு இன்டர்வல் வரைக்கும். அதற்கு பிறகு ரொம்ப கஷ்டம்தான் பட்டிருக்காங்க. ஆனால் பரதன் கொஞ்சம் மொழியை யோசிச்சு அங்கங்கே தூவி இருக்காரு. அதனால நமக்கு வந்து ஓகே இந்த படம் வந்து கமர்ஷியலாக நிச்சயமாக அப்பீல் ஆகும்னு தான் தோணுது. அதனால பைரவா நிச்சயமாக விஜய் ரசிகர்களுக்கு பெரிய விருந்து, மற்றவர்களுக்கு ஓரளவு என்டர்டெய்னிங் தான். இந்த படத்தை வந்து ஒரு வாட்டி நல்லா பார்த்துட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.